வணக்கம். இலங்கையை சுற்றி 45 நாட்களில் 1500 கிலோமீட்டர் தூரம் நடந்து சாதனை படைத்த பேருவளையை சேர்ந்த சஹ்மி ஷஹீத் கடந்த புதன்கிழமை 28ஆம் தேதி ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை கொழும்பில் உள்ள ஜனாதிபதியின் உத்தியோகபூர்வ இல்லத்தில் சந்தித்தார். இதன்போது சஹ்மி ஷஹீத் ஜனாதிபதியினால் விசேட நினைவு பரிசு வழங்கி கௌரவிக்கப்பட்டார். சஹ்மி ஷஹீத் தனது கிராமமான வேர்வலையிலிருந்து தனது பயணத்தை ஆரம்பித்து நாட்டை சுற்றி 1500 கிலோமீட்டர் தூரம் நடந்து இந்த சாதனையை கடந்த வெள்ளிக்கிழமை பதிவு செய்தார். இதன் போது அவர் நாட்டின் கரையோர பிரதேசங்கள் ஊடாக முக்கிய நகரங்களை கடந்து மீண்டும் பேருவளை நகரை சென்றடைந்தார். இந்த நடைப்பயணத்தின் மூலம் இலங்கை அமைதியானது என்பதையும், எந்த ஒரு நபரும் சுதந்திரமாகவும் பாதுகாப்பாகவும் நாட்டில் பயணிக்க முடியும் என்பதையும் உலகுக்கு எடுத்துரைப்பதே அவரது நோக்கமாக இருந்தது. இதன் காரணமாக இலங்கையில் உள்ள அழகான சுற்றுலா தலங்கள் குறித்து உள்நாட்டிலும் வெளிநாட்டிலும் ஏராளமான மக்களுக்கு தெரியப்படுத்தவும், அதன் மூலம் இலங்கையின் சுற்றுலாத்துறைக்கு அதிக விளம்பரத்தை பெற்றுக் கொடுக்கவும் அவரால் முடிந்தது. இந்த சந்திப்பில் சௌமியின் அர்ப்பணிப்பு மற்றும் திறமையை பாராட்டிய ஜனாதிபதி அவருக்கு விசேட நினைவு பரிசையும் வழங்கினார். இலங்கையின் சுற்றுலாத்துறையை மேம்படுத்துவதற்கு எதிர்வரும் காலங்களில் அவரில் செயலூக்கமான பங்களிப்பை பெற்றுக்கொள்ள உள்ளதாக ஜனாதிபதி இதன்போது தெரிவித்துள்ளார். நன்றி.